Thuvaram paruppu Mangai வச்சு ஒரு கடைசல் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு 50 துவரம் பருப்பு கழுவி குக்கரில் போட்டிருக்கேன். ஒரு தக்காளி பழத்தை போடுறேன் நான். 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். பெரிய மாங்காயில் பாதி மாங்காய் தோல் சீவி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுருவோம். 2 பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். இதுக்கு மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டு விட்டுறேன். போட்டு ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போட்டு விட்ருவோம். டம்ளர் தண்ணி ஊற்றிடுவோம். ஊற்றி இதை ஒரு 3 விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பண்ணி பார்த்துடலாம் குக்கராக. பாருங்க, இந்த மாதிரி பருப்பு மற்ற எடுத்து நல்லா கடையணும். தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம தாளிப்பை பார்த்துருவோம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும், நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதுக்கு தேங்காய் எண்ணெய் பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரியுது. வெந்தயமும் சீரகமும் ஒவ்வொரு பிஞ்சு போடுறேன். இப்போ எடுத்து வச்ச கருவேப்பிலை, வெங்காயம், பட்டை வத்தலை சேர்க்குறேன். நல்லா கோல்டன் கலராக வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்குருவோம். ஒரு அரை ஸ்பூனு பெருங்காயம் சேர்க்குறேன். நல்லா கோல்டன் கலராக வந்துருச்சு. அந்த கடைஞ்சி வச்ச பருப்பை சேர்த்துருவோம். குக்கரை கழுவி ஒரு டம்ளர் தண்ணி இதில் சேர்க்குறேன். ஒரு கொதி வரட்டும். ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்க்குறேன். நான் பிச்சு வச்சுருக்கேன், அதில் போட்டு விட்ருவோம். ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். பாருங்க, சூப்பரான பருப்பு மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. அந்த அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டே ஒரு பவுலுக்கு மாற்றுறேன். இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து பருப்பு மாங்காய் கடைசல் பண்ணி வச்சுருக்கேன். இந்த குழம்பு இருந்துச்சுன்னா 2 தட்டு சோறு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு வறுவலோ, சேனக்கிழங்கு வறுவலோ, இல்லை கத்திரிக்காய் வறுவல், அப்பளம் எதுனாலும் வச்சு நம்ம சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மாங்காய் கிடைக்கிறப்ப தான் நம்ம இந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியும். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.